மூட்டு வலியை பற்றி பார்க்கலாம். அதாவது மூட்டு வலிங்கிறது வந்து ஒரு காலத்தில் வயோதிகத்தில் ஒரு 70 வயது 65 வயது தாண்டினதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்கப்பட்டுச்சு. தாத்தா பாட்டிக்கு தான் மூட்டு வலி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மூட்டு வலிங்கிறதே ஒரு ஜீரியாட்ரிக் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ரொம்ப காலம் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு. தேய்வுனால வரக்கூடிய மூட்டினுடைய எலும்பு தேய்வுனால வரக்கூடிய மூட்டு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த எலும்புகள் வந்து தேய்ந்து அதில் உள்ள எலும்பினுடைய திறன், அதில் இருக்கக்கூடிய கால்சியம் அளவு குறையிறது, உள்ளே இருக்கிற ஜவ்வுகள் வந்து நீர்த்துவம் கொஞ்சம் குறைந்து போயிருக்கிற வயோதிகத்தினால வரவேண்டிய அந்த எலும்பு தேய்வு வந்து 35 வயது 40 வயதில் இன்றைக்கு துவங்குறது. எதனால் இப்படி இள வயதிலே வருது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய வாழ்வியலில் ஒரு சரியான ஒரு பாதையில் நம்ம போகாதான் ரொம்ப முக்கியம். முதல் விஷயம் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இந்த கால் மூட்டு வலி, ரெண்டு மூட்டுலேயும் ரொம்ப வலி வர்றது நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா 40 வயதுக்கு மேலே அவர்களுடைய மாதவிடாய் முடியக்கூடிய தருவாயில் 45லேருந்து 50 வயதுக்குள்ளே இந்திய பெண்களுக்கு மாதவிடாய் முடிகிற சமயம் வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு வந்து அது வந்து நிறைய வேறுபட்டு இருக்குது. அதாவது 40 வயதில் 41 வயதுலேயே சில பேருக்கு மாதவிடாய் முடிவு வருது. அப்புறம் அந்த மாதவிடாய் முடிவுங்கிறது வந்து ஒரு இயல்பான டிரான்சிஷன், நார்மலாக தான் அது வந்து ஒரு கடைசி ஒரு 6 மாதத்துக்கு வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு அதனோட சுழற்சி வந்து 30 நாளைக்கு ஒருக்க இருக்காமல் ஒரு 45 நாள் 60 நாளைக்கு ஒருக்க வந்து அப்புறம் அப்படியே இயல்பாக நிற்கணும். ஆனால் நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு பல்வேறு காரணங்களால், உணவியல் காரணங்களால், வாழ்வியல் காரணங்களால் மாதவிடாய் சுழற்சி முடிவுங்கிறதே ஏதோ ஒரு நோய்நிலை போன்ற ஒரு சூழல் தள்ளிட்டே வருது. இந்த மாதவிடாய் முடிவு சமயத்தில் நிறைய பேர் பெண்களுக்கு வந்து கால்சியம் வந்து உடலில் குறையக்கூடிய தன்மை வரும். அதுவும் குறிப்பாக மூட்டுகளில் சுண்ணாம்பு சத்துக்கள் குறையிறதுனால எலும்புகளினுடைய திடத்தன்மை, அதனுடைய இயல்பான வலு வந்து குறைஞ்சு அதில் வலி துவங்க ஆரம்பிக்கும். அதான் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு பெருவாரியான பெண்களுக்கு மூட்டு வலி வருவதற்கும் இடுப்பு வலி வருவதற்கும் ரொம்ப முக்கியமான காரணம். அடுத்து உடல் எடை ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம உடல் எடை தான் வந்து உடல் எடை மொத்த எடையும் தாங்கிறது கால் மூட்டும் குதிகால் பகுதியும் தான். பெருவாரியாக அதுக்கு வந்து தாங்கி அதனுடைய பயணம் செஞ்சுட்டு வர்றது கீழ்வாய் கீழ்ங்கிற ரெண்டு காலினுடைய மூட்டு தான். உடல் எடை வந்து சரியான உயரத்திற்கேற்ற வயதிற்கேற்ற எடையை வந்து சரியாக பராமரிக்காமல் எடை கொஞ்சம் கூட இருந்துக்கிட்டே இருக்கிறதும் அது மூட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அழுத்தம். இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரமே 40 வயது 45 வயதுல எல்லாம் மூட்டு வலி வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த உடல் எடை கூடுறது. ஸோ முதல்ல இருந்தே நம்ம கொஞ்சம் எடை நம்ம உயரத்துக்கு ஏற்றதை விட கூடுதலாக இருக்கும், இல்லை ரொம்ப மகப்பேருக்கு அப்புறம் மகப்பேரெல்லாம் முடிஞ்சு பாலூட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் எடை வந்து குறையலை, அந்த இயல்பான எடைக்கு வரலை அப்படின்னா உடனடியாக எடையை குறைக்க வேண்டிய ஒரு அக்கறையை நம்ம எடுத்துகிட்டு வரணும். அதற்கான நல்ல உணவு பழக்க வழக்கத்தை, அதுக்கான உடல் பயிற்சியை, யோகாசன பயிற்சியை எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா எடையை குறைக்கிறதுங்கிறது யாரும் நினைக்கிற மாதிரி வெறும் மாத்திரை மருந்தை வச்சு நிச்சயமாக குறைக்க முடியாது. சரி, இது தாண்டி வேறு காரணங்கள்லாம் பார்த்தோன்னா ஒரு பணி சார்ந்த விஷயம், ஒரு டீச்சராக இருக்காங்க, எப்பொழுதுமே நின்று கொண்டு இருக்க வேண்டியிருக்கும். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் நிறைய நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். அப்புறம் வந்து மூட்டுக்கு சரியாக பயிற்சி கொடுக்க முடியாமல் எந்த நேரமும் உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு 9 மணி நேரம் 10 மணி நேரம் கம்ப்யூட்டர் முன்னால் உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க, மூட்டு எப்பொழுதுமே ஒரே பொசிஷனில் மடங்கியே இருக்கக்கூடிய தன்மை, சரியான பயிற்சி இருக்காது. அப்புறம் சில விளையாட்டுகளுக்கு நம்ம நல்லா விளையாடக்கூடிய நபராகவே இருந்தால் கூட விளையாட்டுக்கு முன்னாடி நல்ல சரியான மூட்டுகளுக்கு ஒரு பயிற்சி செய்துட்டு அவர் ஓடணும், பயிற்சி செய்துட்டு விளையாட ஆரம்பிக்கணும். அப்படி இல்லாமல் திடீர்னு விளையாட துவங்குறது. அப்புறம் அந்த நம்மளுடைய விளையாட்டுக்கு வேண்டிய காலணிகளை, கேன்வாஸ் வந்து நல்ல குஷனிங் இருக்கணும், ஹை ஹீல் செப்பல் போடக்கூடாது. இந்த மாதிரி பல்வேறு வாழ்வியல் சார்ந்த விஷயங்களில் ஆரம்பத்திலிருந்தே அக்கறை இருந்தால் மட்டும்தான் அந்த மூட்டினுடைய ஜவ்வுகள் வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்கும். அப்புறம் இள வயதில் வேறு ஏதாவது காரணத்தினால மூட்டில் அடிபட்டிருக்கு, அவங்களுடைய அந்த லிகமெண்டரில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது, லிகமெண்டரில் ஏதாவது ஒரு சின்ன பார்ஷியல் டேர் இருக்குது, அதை சரியாக கவனிக்காமல் அப்படியே ஏதாவது வெளியே மாத்திரை வலி மாத்திரையை போட்டுக்கிறது, இல்லைன்னா வலிக்கு வெளியே ஏதாவது பூச்சிகள் போட்டுட்டு இருந்தாலும் அது நாள்பட்டு வரும் பொழுது அந்த ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸுங்கிற வயோதிகத்தினுடைய ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் வந்து ஒரு 45 வயதுல எல்லாம் துவங்கக்கூடிய தன்மை இருக்கும். சரி, இப்படி எந்த காரணத்தினால மூட்டு வலி வந்தாலும் முதல்ல அதை சரி பண்ணுறதுக்கு உணவும் வாழ்க்கை முறையிலும் என்ன மாற்றங்கள் வேணுங்கிறத பார்க்கணும். உணவை பொறுத்த வரைக்கும் தமிழ் மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம் அப்படிம்பாங்க. புளிப்பு சுவையை நல்லா குறைச்சிக்கணும். அடுத்து ரெண்டாவது எண்ணெய் பலகாரங்கள், ரொம்ப ஆயிலி ஃபுட், ஆயிலி எண்ணெயிலே பொரிச்ச பூரி மாதிரி ஒரு விஷயம், அந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை முடிந்த வரைக்கும் குறைத்து கொள்ளணும். உடல் எடையை குறைப்பதற்கு ரொம்ப வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிறது, வெள்ளைப்பூண்டு நிறைய சேர்த்துக்கிறது, வெந்தயம் நிறைய சேர்த்துக்கிறது, இது மாதிரி உடல் எடைக்கு குறைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கணும். உடல் எடை ரொம்ப கூட்டுறதுக்கு உள்ள தயிர், நெய், அந்த மாதிரி இனிப்பு பண்டங்கள், இந்த கிழங்கு வகைகள், இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல தவிர்த்திடணும். மூட்டு வலிக்கு வந்து வாய்வு பதார்த்தங்கள் ஆகவே ஆகாது. எந்த பொருள்லாம் நிறைய வாயுவை கொடுக்குதோ, உருளைக்கிழங்கு, கொண்டக்கடலை, மொச்சப்பயிறு, பட்டாணி, இந்த மாதிரி சிவப்பு, இந்த மாதிரி கொண்டக்கடலை மாதிரி உணவுகள் வந்து உடலுக்கு நல்ல புரதம் கொடுக்கக்கூடியது தான். ஆனால் அது வந்து சரியாக ஜீரணிக்கலை அப்படின்னா நிறைய வாயுவை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். வாய்வு நிறைய வரும் பொழுது அது மூட்டு வலியை அதிகரிக்கும். இந்த உணவுகளை தவிர்த்தணும்.
ஒருவேளை நம்ம உணவில் இந்த மாதிரி வாய்வு கொடுக்கக்கூடிய உணவுகள் எடுத்தால் கூட அதில் நிறைய இஞ்சி பூண்டு மாதிரி உணவுகளை நிறைய நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளணும். இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஐஸ் தண்ணி குடிக்கிறது, உடலை டக்குன்னு குளிர்ச்சி தரக்கூடிய ரொம்ப நீர் காய்கறிகள் அதை வந்து ரொம்ப குறைத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் உணவில் இதோடு சேர்ந்து வெளிப்பிரயோகமாக மூட்டில் வந்து நிறைய தைலங்கள் இருக்குது. அது நாராயண தைலம், பிண்ட தைலம், வாதகேசரி தைலம், இந்த மாதிரி எண்ணெய்களை ஆரம்பத்திலே வலி ஆரம்பிக்கும் போதே மூட்டுக்கு தொடர்ந்து எடுத்துக்கிறது. கால்சியம் குறைவு இருந்து ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்ததுன்னா பிரண்டை சட்னி எடுத்துக்கிறது, மோர் நிறைய எடுத்துக்கிறது, இது மாதிரி உணவுலேயே எடுத்துக்கிட்டு தேவைப்பட்டால் கால்சியம் மாத்திரைகள் எடுத்துக்கிறது. இது எல்லாமே வலியை வந்து குறைக்கிறதுக்கு உதவும். இதை தாண்டி ஆரம்பத்திலேயே சரியான யோகாசன பயிற்சி, உடற்பயிற்சியும் சேர்ந்து பண்ணோம்னா மூட்டுகளுக்கு பக்கவாட்டில் இருக்கக்கூடிய லிகமெண்ட்டுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், தசைகள் அந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதும் இந்த வலியை தீவிரமாக போக விடாமல் தடுக்கும். இந்த வலியினால் கால் வந்து போ மாதிரி ஆகி சாய்ந்து சாய்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மையை ஆரம்பத்திலேயே நம்ம தவிர்த்து விடலாம். அதனால் மூட்டு வலியை நம்ம எந்த அளவுக்கு அக்கறையோடு ஆரம்பத்திலேயே தடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முழுமையாக இந்த நோயிலிருந்து வருங்காலத்தில் விடுபடலாம்.